Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க நம்ம குரூப்லேயே, என்னுடைய ஒரிஜினல் பத்திரம், அதாவது என்னுடைய அசல் பத்திரம் வந்து தொலைஞ்சு போச்சு ஒரு இடத்துல, ஆனால் அதை வந்து நான் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும், அந்த பத்திரமே எனக்கு வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள். ஒரு 19 விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தெலாம் நீங்கள் வந்து கரெக்டாக தொலைஞ்ச அடுத்த நாளே நீங்கள் வந்து பண்ணணும். அப்படி பண்ணால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அசல் பத்திரம் வந்து திருப்பி வாங்க முடியும். இல்லைன்னா உங்களால் தலையில் நின்றாலும் வாங்க முடியாது. அந்த கேட்ட கொஸ்டின் வந்து எனக்கு உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. தெரியாத நண்பர்கள் தெரிஞ்சுக்கோங்க, அதுக்காக வந்து அந்த வீடியோவை வந்து போட்டிருக்கேன். ஆனால் அந்த நண்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டேன் எப்படி வாங்கணுங்கிறத. இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரிஞ்சு இது வந்து ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் தான், ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாமே, உங்களுடைய ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை. ஏன்னா எல்லாருமே கட்டாயமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. பத்திரம் தொலைஞ்ச பத்திரத்தை எப்படி நம்ம வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் இந்த வீடியோக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு லேட்டஸ்ட்டான வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் வந்து பத்திரம் தொலைஞ்ச உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்திரம் தொலைஞ்ச உடனே நீங்கள் வந்து எந்த இடத்துல தொலைச்சிங்களோ அதை வந்து மனநிலையை வந்து நடுநிலைப்படுத்திட்டு உணர்ச்சி வசப்படாமல் ஃபஸ்ட்டு வந்து தேடிக்கிறணும். அது வந்து ஃபஸ்ட்டு விஷயம். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க, இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம், தொலைஞ்ச இடத்துல வந்து நல்லா கவனமாக தேடிக்கோங்க. ரெண்டாவது விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, பக்கத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இந்த மாதிரி என்னுடைய பத்திரம் வந்து தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்ரு கம்ப்ளைண்ட் ஃபார்ம் வந்து எழுதி அவங்கள்ட்ட வந்து கொடுத்துருங்க. மூணாவது, அந்த அப்படி கொடுத்ததும் அவங்க வந்து தேடலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பணியில் இருக்கும் காவலர் அதிகாரின்னு கையொப்பம், அதாவது சைன் பண்ணி அந்த முத்திரையை விட்டு அந்த ரசீதை வந்து எடுத்து வாங்கி வச்சுக்கோங்க, அது தேவைப்படும். மூணாவது விஷயம் முடிஞ்சுச்சு. நாலாவது விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிறகு வந்து அவருடைய 2 அல்லது 3 நாட்கள் வந்து தேடி பார்க்க சொல்லுவாங்க யார், போலீஸ் ஸ்டேஷனில். அப்படி கிடைக்கவில்லை அந்த பட்சத்தில் நீங்கள் வந்து மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணணும். இது வந்து நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் மீடியாவில் வந்து நீங்கள் வந்து விளம்பரப்படுத்தணும். என்னோடய பத்திரம் வந்து காணல, தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மீடியாவில் வந்து தெரிவிக்கணும். தினத்தந்தி, தினகரன் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் வந்து ஆடு கொடுக்கணும். அந்த காப்பி வந்து பத்திரமா வச்சுருக்கணும், அதுவும் தேவைப்படும். அடுத்து வந்து என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆறாவது விஷயம், அதன் பிறகு பத்திரம் உங்கள் கைக்கு கிடைக்கவில்லை எனில் காவல் நிலைய பொறுப்பு காவலரை சந்தித்து சொத்து ஆவணத்தின் முக்கியத்துவத்தை சொல்லி சீக்கிரம், அதை நாட் டிரான்ஸ்கபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும், அது காணவில்லை என்று ஒரு சான்றிதழ் வாங்கணும். அவங்ககிட்ட யார்கிட்டயா போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு வாங்கணும்.
பிறகு நோட்டரி வழக்குரைஞர் மூலம் முத்திரைகளில் பத்திரம் தொலைந்து விட்டது என உறுதிச் சான்று வாங்கணும். யார்கிட்ட? வழக்கறிஞர்கிட்ட, அட்வொகேட்டை போயிட்டு சான்றிதழ் வாங்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பத்திர அலுவலகத்தில் உங்களுடைய பத்திர நகல் காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் போட்டு நகலை பெறுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்திரம் ஆஃபீஸ் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்களா, அங்கே போயிட்டு காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, அது வந்து வாங்கி வச்சுக்கணும். அடுத்து வந்து இனி தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறோம். இது வந்து 9வது விஷயம். இது வந்து எப்படி பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்குறேன். அதுக்கு வந்து நோட்ரி அந்த உறுதிமொழி பத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அது பத்திரிக்கை விளம்பரம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஆடு கொடுக்க சொல்லி அந்த காப்பி. அடுத்து வந்து போலீஸில் போய்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பீங்கள்ல ரசீது, அந்த சீல் வச்சு சைன் பண்ண சொல்லியிருப்பேன்ல அந்த ரசீது, எஃப்ஐஆர் காப்பி, இதெல்லாமே எடுத்து அந்த 6 ஆவணத்துலேயும் 6 ஆவணங்களோட இருந்து தான் உங்களுடைய நகல் பத்திரம் வந்து தொலைந்த ஒரிஜினல் ஆவணத்தையும் பதிலாக பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10வது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேற்படி வேலைகள் எல்லாமே செய்ய பணம், உழைப்பு, நேரம் ஆகியவற்றை செலவு செய்ய வேண்டும். முக்கியமான விஷயம் தான், கவனமாக பார்த்துக்கோங்க. உங்களுடைய பத்திரம் தொலைஞ்சு போச்சுன்னா நீங்கள் வந்து பணம் வேணும், உழைப்பு வேணும், நேரம் வேணும். இது மூணுமே நீங்கள் வந்து அந்த இடத்துல போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஒரிஜினல் பத்திரம் வந்து திரும்பி வந்து வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்திரம் தொலைந்த இடத்தை வாங்குபவர் பத்திரம் தொலைந்ததை கேட்கப்பட்டால் பத்திரம் யாரிடமோ அடமானத்தில் இருக்குமோ என்ற அச்சமும் சந்தேகமும் உருவாகும். 12வது விஷயம், பத்திரம் தொலைந்த இடம் வாங்கியவர் மேற்படி எஃப்ஐஆர் சான்று, பேப்பர் விளம்பரம், நோட்டரி அவிவிட போன்றவற்றை இருந்தாலும் பத்திரம் வேறு ஏதாவது அடமானத்தில் இருக்கிறதா என்ற தீவிர விசாரணை செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 13வது விஷயம், நம்ம வந்து 13வது விஷயம் முக்கியமானதாக பார்க்கக்கூடிய விஷயம். வாங்குபவருக்கும் இந்த இடத்தை வாங்கி போகிறேன், மேற்படி பத்திரங்கள் தொலைந்து விட்டது, யாருக்காவது ஆட்சேபனைகள் இருந்தால் 15 நாளுக்குள் தெரிவிக்கவும். எதிர்காலத்தில் ஏதாவது உரிமையாளரிடோ வந்தால் செல்லாது என வழக்கறிஞர் மூலம் விளம்பரம் கொடுத்தல் வேண்டும். 14வது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம் வாங்கிய சொத்து பத்திரமாக பாதுகாப்பாக இடத்தில் வைப்போம். நெருப்பு, எண்ணெய், இங்கு, பெயிண்ட்டு போன்ற பொருட்கள் பத்திரத்தில் படாத இடத்தில் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 15வது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்திரம் செய்யும் போதே இரண்டாம் விதி, அதாவது செகண்ட் காப்பி என்று குறைவான முத்திரைத்தாளில் பதித்து பத்திரத்தை எழுதுவோமோ அல்லது மேல் எழுதி பத்திர அலுவலகத்திடம் எண்ணின் பதிவை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்படி செகண்ட் காப்பியை இபி பெயர் மாற்றத்திற்கு, பட்டா பெயர் மாற்றத்திற்கோ கட்டிட அனுமதிக்கு என தேவையான இடங்களில் ஒரிஜினலுக்கு பதிலாக செகண்டரி காப்பி காட்டலாம். இதனால் ஒரிஜினல் வெளியிட்டால் நடமாடும் வாய்ப்பு மிக குறைவாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 17வது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் ஒரிஜினல் நகல் எடுக்கும் கடைகளில் நகல் எடுக்க செல்லும் போதே அதிகம் தொலைகிறது. பத்திரத்தை ஒரு நகல் கலர் ஜெராக்ஸ் போட்டு அதை வந்து மாஸ்டர் காப்பியாக சொல்லி அதை வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. 18வது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போது எல்லா பத்திரங்களின் மூலியமும் ஸ்கேன் செய்யும் வசதி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அதனால் உங்களுடைய இமெயிலில் கூகுள் டிரைவ் சாஃப்ட் காப்பி ஒன்று வந்து எடுத்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 19வது விஷயம், லாஸ்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்திரங்களை பஸ்களில் பெரும்பாலும் தொலைப்பவர்கள் பத்திரத்தை நல்ல பையில் வைத்து கைப்பையில் வைக்காமல் வெறும் கையில் சுருட்டி வைத்து செல்லும் நண்பர்கள் தான் அதிகமாக தொலைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 19 விஷயத்தையும் நீங்கள் வந்து கவனமாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னுமே ஃப்யூச்சர்லேயும் தொலையலாம், தொலையாமல் இருக்கலாம். அதனால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உங்களுடைய ரிலேஷனுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.